வணக்கம் மக்களே, வணக்கம். S G V Nanjil rock channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களே, வாழ்க வளமுடன். சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. கதைக்குள் போலாமா மக்களே? ஒரு குட்டி கதை தான். மறப்போம் மன் மன்னிப்போம் என்கிற டைட்டிலில் ஒரு படித்ததில் பிடித்தது தான், வாழ்க்கை தத்துவம் அடங்கிற ஒரு கதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மக்களே, கதைக்குள் போகலாமா? ஆப்பிரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் வந்து ஒரு அரசர் வா வாழ்ந்து வந்தார். அவர் வந்து பத்து காட்டு நாய்களை வந்து வளர்த்துட்டு வந்திருக்காரு. அப்போ அது எதுக்காக அது வளர்த்துறாருன்னா, அந்த அதாவது அவருடைய அரசவையில் யாராவது அரசபையில் ஏதாவது தவறுகள் இழைத்தால், யாராவது தவறுகள் செய்தால் அந்த நாய்கள் அந்த நாய்களுக்கு அவர்களை இரையாக்குவார். தவறு இழைத்தால் அவர்களுக்கு கட்டளையிடுவார், நாய்களிடம் தூக்கி எறியுங்கள் அப்படின்னு. நாய்கள் அவர்களை உணவாக உண்ணும். அவ்வாறு இருக்கும் சூழலில் அவருடைய பணியாள் ஒருவன், வேலைக்காரன், ஒரு ஒரு கருத்து சொன்னது அரசருக்கு பிடிக்கவில்லை. ஆகையால் அவர் என்ன சொல்றாருன்னா, இவனை, இந்த வேலைக்காரனை காட்டு நாய்களுக்கு தூக்கி போடுங்கள், தூக்கி எறியுங்கள், அதற்கு உணவாகட்டும் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு. அப்போ இந்த அரசன் கெஞ்சுறான், பத்து வருடமாக நான் உங்களிடம் வேலை பணி வேலை செய்கிறேன், பணிபுரிகிறேன், ஏதோ தவறிழைத்து விட்டேன் மன்னா, மன்னித்து விடுங்கள், என்னை இந்த காட்டு நாய்க்கு நாய்களுக்கு இரையாக்காதீர்கள், ஒரு பத்து நாட்கள் எனக்கு டைம் கொடுங்க, நேரம் கொடுங்கள், பத்து நாட்களுக்குள் அது மட்டும் எனக்கு ட நேரம் கொடுங்க என்று அரசனிடம் கெஞ்சி கேட்கிறான். அரசனும் ஓகே என்று சம்மதிக்கிறான். பத்து நாட்களுக்கு ஒப்புக்கொள்கிறார் அரசன். அவ்வாறு அந்த பத்து நாட்களில் இந்த வேலைக்காரன் என்ன செய்கிறார் என்றால், அந்த நாய்களை வளர்த்துறாருல, பராமரிக்கிற அவரிடம் போய், நான் அந்த பத்து நாட்களும் நானே பார்த்து கொள்கிறேன் நாய்களை என்று நாய்களுக்கு அழகாக குளிப்பாட்டி உணவளித்து சீரும் சிறப்புமாக நாய்களை வழி நடத்துகிறார். பத்து நாட்கள் முடிந்தது. அரசன் கட்டளையிடுகிறார். அந்த என்ன கட்டளையிடுகிறார் என்றால், அவனை அழைத்து வாருங்கள், நாய்களுக்கு இரையாக்குங்கள், இரையாக்க வேண்டும், அந்த வேலைக்காரனை அழைத்து வாருங்கள் என்று அவருடைய தளபதிகளுக்கு கட்டளையிடுகிறார். கட்டளையிட்டதும் அவரை அழைத்து வருகிறார்கள். நாய்களிடம் தூக்கி போடுகிறார்கள். அந்த நாய்கள் ஓடி வந்து அவன் அருகில் வந்ததும் அவனை நக்கத் தொடங்கின. நக்கத் தொடங்கின நாய்கள் வந்து அவனை எதுவுமே செய்யவில்லை, கடிக்கவில்லை, எதுவும் இல்லை. அரசருக்கு வியப்பு ஏற்பட்டது. என்னடா நாம் வந்து இவனை தூக்கி போட்டால் இந்த நாய்கள் வந்து ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு வந்து வியப்பில் ஆழ்ந்து க பார்க்கிறார். அப்போது இந்த வேலைக்காரன் சொல்கிறான், அரசே, பத்து வருடம் பத்து வருடம் நான் உங்களுக்கு சேவை செய்தேன். ஆனால் பத்து நிமிடத்தில், பத்து செகண்ட், பத்து வினாடிகளில் அதையெல்லாம் மறந்துவிட்டு நான் செய்த முதல் பிழையை கூட உங்களால் மன்னிக்க முடியவில்லை. மன்னிக்காமல் அதையெல்லாம் மறந்துவிட்டு இந்த நாய்களிடம் என்னை தூக்கி போட்டீர்கள். ஆனால் பத்து நாட்கள் தான் நான் சேவை செய்தேன். எத்தனை நாட்கள்? பத்து நாட்கள். பத்து நாட்கள் தான் நான் சேவை செய்தேன். ஆனால் இந்த நாய்களை பாருங்கள், அவை என்னை என்மேல் அன்பு காட்டுகிறது. பத்தே நாட்கள், பத்து வருடம் உங்களிடம் சேவை செய்தேன். ஆனால் பத்து நாட்கள் இந்த நாய்களிடம் சேவை செய்தேன். ஆனால் உங்களுக்கும் இந்த நாய்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று வினவுகிறார். அரசர் என்ன பண்றாரு? சற்று யோசித்து தன்னுடைய தவறை உணர்ந்து வேலைக்காரனை விடுவிக்க சொல்கிறார், மன்னிப்பும் கேட்கிறார். மக்களே, நம்மிலே எத்தனையோ பேர் இப்படி இருக்கிறோம். ஒருவர் செய்த ஒரு தவறுக்காக அவர் எமக்கு செய்த உத நமக்கு செய்த உதவிகளை எல்லாம் மறந்து அவரை வாழ்நாளெல்லாம் ஒதுக்கி வாழும் எத்தனையோ பேர் நம்மிலும் இல்லாமல் இல்லை. தவறு செய்வது மனித சுபாவம். இதை உணர்ந்து தவறுகளை மன்னிக்க பழகுவதும் மனித சுபாவம். மறப்போம், மன்னிப்போம். தவறுகள் எந்த மூலையில் இருந்தாலும் அதை மன்னிக்கப்படலாம். மன்னிக்க வேண்டிய குற்றங்கள் மனமிருந்தால் மார்க்கம் உண்டு, மன்னிக்கப்படலாம். மறப்போம், மன்னிப்போம் மக்களே. மற நன்றாக வாழ்வோம், நன்றாக இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.